எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிக சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்சநிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்தால் செய்யும் என்றோ. நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அன்பான வணக்கம். உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம் விசுவாச வருடம் வைகாசி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சுபமுகூர்த்த நாள். ஆங்கில தேதி 6/6/2025. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை, குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி ஏகாதசி திதி. நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம் காலை 9 மணி 4 நிமிடம் வரை, பின்பு சித்திரை நட்சத்திரம். யோகம் வியாதிபாத யோகம் காலை 11 மணி 48 நிமிடம் வரை, பின்பு வரியான் யோகம். கரணம் வணிசை கரணம் மாலை 5 மணி 50 நிமிடம் வரை, பின்பு பத்திரை கரணம். இன்று சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரம் காலை 9 மணி 4 நிமிடம் வரை, பின்பு பூரட்டாதி நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் சூரிய பகவான், மிதுன ராசியில் குரு பகவான் மற்றும் புதன் பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சந்திர பகவான், கும்ப ராசியில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான். ஸோ புதுசாக பார்க்குற நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜநிலை அதிர்ஷ்ட எண்ணானது வந்து பார்த்தீங்கன்னா மணிக்கட்டு இந்த பகுதியில் வந்து ரெகுலராக எழுதிட்டு வாங்க. தினைக்கும் உங்கள் ராசிக்கு உண்டான எண்களை வந்து சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறோம். கடந்த 3 மாசமா நிறைய பேர் இதில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கீங்க, நிறைய பேர் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். ஏன்னா இது வந்து இந்த ராஜநிலை அதிர்ஷ்ட எண்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிரகத்தோட எண்ணை தான் நாங்கள் வந்து எடுத்து உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். நீங்கள் நார்மலாக ராசி பலன் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உங்கள் ராசிக்கு வந்து நல்லா இருக்கும், தீமையாக இருக்கும், அலைச்சலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து எண்ணு தான். இதுக்கு வந்து செலவு வந்து ஒரு 25 ரூபா தான். இந்த மாதிரி மார்க்கர் பேனா ஒன்று வாங்கிக்கிங்க, இந்த மணிக்கட்டில் எழுதுங்க. இப்போ எனக்கு லைஃபுக்கு தேவையான எண்ணெய் நான் எழுதியிருக்கேன். இது மாதிரி உங்கள் லைஃபுக்கு நம்பர் தேவைன்னா கீழே உள்ள WhatsApp நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. குரு காணிக்கை கண்டிப்பாக செலுத்தி உங்களுக்கு உண்டான நம்பர் வந்து எழுதிக்கலாம். செல்போன் எண் சரியில்லைனாலும் செல்போன் எண் வந்து மாற்றி அமைச்சுக்கலாம் உங்கள் ஜாதகப்படி. ஓகேங்களா? ஏன்னா உங்கள் ஜாதகத்துக்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு. அந்த அலைவரிசையை வந்து உங்கள் செல்போனில் வந்து ஃபர்ஸ்ட் கரெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பானது. ஓகேங்களா? ப்ளஸ் அதிலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்வேர்டு கொடுத்துரும், ATM pin number, mobile lock பண்ணுறது, இது மாதிரி எல்லாம் கொடுத்துரும். அது இல்லாமல் அடிஷ்னலாக வந்து இந்த மாதிரி நம்பர்கள் வந்து வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இன்றைய ஜோதிட குறிப்பு நம்ம வந்து நேற்று மிருகசீர நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதுரைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வழிபாட்டுக்கு மிக மிக உகந்தமான நாள். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த ஒரு காரியம் வந்து சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் இன்னைக்கு வந்து சிவன் கோயிலில் போய் ஒரு அரை மணி நேரம் 32 நிமிடம் இருந்து வழிபாட்டு வந்தாவே ரொம்ப சிறப்பானது. அதுவும் முக்கியமாக இன்னைக்கு வந்து பசுமாட்டுக்கு நீங்கள் வந்து தீவனம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. அல்லது நார்மலாக விலங்கினங்களுக்கு, காக்காக்கு, ரோட்டில் இருக்கக்கூடிய நாய், புறா, இந்த மாதிரி விலங்கினங்களுக்கு, பறவையினங்களுக்கு வந்து உணவு அளிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து முன் ஜென்மத்தில் செஞ்ச பாவங்கள் எல்லாமே போக்கப்படும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு செஞ்சால் அதிக வெற்றி உண்டு. இன்றைய ஜோதிட குறிப்பில் வந்து மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 99, ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89, மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 06, கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 10, சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 22, கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 08, துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 51, விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 64, தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 41, கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74. இன்னைக்கு உங்களுக்கு இந்த ராசி எண்ணை வந்து எழுதிட்டு வாங்க. எழுதி வெற்றி அடைஞ்சதை வந்து எனக்கு WhatsAppல வந்து தகவல் கொடுங்க. நீங்கள் வெற்றி அடைஞ்சது மட்டும் இல்லாமல் உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் வெற்றி வாய்ப்பு பண்ண வைங்க. இப்போ படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுதி வச்சாலும் அவங்களுக்கு அன்றைக்கி வந்து சிறப்பாக இருக்கும். ஓகேங்களா? உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.